வணக்கம் நண்பர்களே. என்ன ஒரு அற்புதமான வரவேற்பு! நாம் போகும் வழி எங்கும் கோவில் திருவிழாவுக்காக போடப்பட்ட வண்ண விளக்குகளின் அற்புதமான காட்சி நம் கண்களுக்கு அழகாய் தெரிகின்றது. நாம் இப்பொழுது பார்ப்பது எந்த இடம் என்றால் சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் அரசிராமணி கிராமம் ஒடச்சல் கரை கலரங்காடு கிராமத்திற்கு நாம் சென்றபோது கோவில் திருவிழா நடைபெற்று கொண்டு இருந்தது. ரூபாய் நோட்டுகளை கொண்டு சாமிக்கு போடப்பட்ட மாலை, பலவகை பூக்களை மாலையாக தொடுத்து சுவாமிக்கு போடப்பட்ட மாலை நம் கண்களுக்கு அழகாய் தோன்றியது. ஸ்ரீ சக்தி விநாயகர், ஸ்ரீ முத்து மாரியம்மன், ஸ்ரீ மதுரை வீரன் திருக்கோவில். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நம் வாழ்விலும் நல்லது நடக்க வேண்டிக் கொள்வோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்கள் தனம்.